மூணாறில் மக்கள் வசிக்கும் பகுதியில் இறங்கிய காட்டுக்கொம்பன். செவன்மலை எஸ்டேட் பார்வதி டிவிஷனில் தான் காலை எட்டு மணிக்கு காட்டு யானை இறங்கியது. இதைத் தொடர்ந்து பொதுமக்கள் பயத்தில் ஆழ்ந்துள்ளனர்.
புதன்கிழமை காலை எட்டு மணிக்கு தான் காட்டு யானை மக்கள் வசிக்கும் பகுதியான செவன்மலை எஸ்டேட்டிற்கு வந்தது. கட்டைக்கொம்பன் என்று அழைக்கக்கூடிய காட்டுக்கொம்பன் தான் எஸ்டேட் லைன்களுக்கு முன்பாக வந்தது. எஸ்டேட்டில் பலரும் எஸ்டேட் வேலைக்காக தயாராகி கொண்டிருந்த நேரத்தில் தான் கொம்பன் லைன்களுக்கு முன்பாக வந்தது. பள்ளிக்கூட குழந்தைகள் உட்பட உள்ளவர்கள் பள்ளிக்கூடங்களுக்கு செல்ல தயாரான நிலையில்தான் யானை இறங்கியது. இது பெற்றோர்களிடமும் மிகப்பெரிய பயத்தை ஏற்படுத்தியது. மக்கள் வசிக்கும் பகுதியில் இறங்கக்கூடிய காட்டு யானைகளை தடை செய்ய வேண்டும் என்ற கோரிக்கையுடன் பல்வேறு போராட்டங்கள் நடைபெற்று வரும்போதும் காட்டு மிருகங்களின் தாக்குதல் நாளுக்கு நாள் அதிகரித்து வருகிறது. காட்டு மிருகங்களை தடை செய்வதற்கு அரசு நியமித்த ஆர் ஆர் டி சங்கத்தின் சேவை இங்கு உள்ளது என்றாலும் இந்நிலையில் தான் மக்கள் வசிக்கும் பகுதியில் காட்டு யானைகள் இறங்கி பகல் இரவு பாராமல் பொதுமக்களுக்கு பீதியாக மாறுவது. காட்டு யானைகளை உள்வனத்திற்குள் கொண்டு செல்ல தேவையான நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்பதுதான் கோரிக்கை. News bureau, Munnar.